Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு குருவாரத்துல ரொம்ப அருமையான பதிவு, இதை எல்லாருமே கேட்கணும். பொதுவா ஒரு பெரியவா வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது காஞ்சி ஸ்ரீமடத்துல தரிசனத்துக்கு கூட்டம் நின்றுருக்கு. ஒரு பக்தர் ஓடி வந்து லைன்ல நிற்கிறார். அவருக்கு அவசரம், பெரியவாளை உடனே பார்த்தாகணும் அப்படிங்கிற ஒரு அவசரம். அது ஏன் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, அவருக்கு குடும்பத்துல ஒரே கஷ்டம், ஒன்று பின்னாடி ஒன்று தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. அவர் என்ன பண்ணுவாருன்னு யோசிச்சுட்டே அங்க ஒரு முணுமுணுத்துண்டே இருக்கா. நம்ம பெரியவாளை எப்படி பார்க்க போறோம், சீக்கிரம் பார்த்தா தேவையில்லையே, அவர் காலில் விழணுமே இப்படிங்கிற எண்ணம் ஓட்டம் அவருக்கு. ஆனா மற்றவாள்லாம் வரிசையில இருக்கிறவா எல்லாரும் ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா அப்படின்னு சொல்லி முணுமுணுத்துண்டே இருக்கா. அவ அவளுக்கு என்ன ஸ்ருதியில சொல்ல முடியுமோ சொல்லிட்டு இருக்கா. இது அணுக்கு தொண்டர் ஒருத்தர் இதை கவனிச்சுட்டார். இவர் நிற்கிற இடம் சரியா இல்லையே, இவரால் பெருசா ஏதான கலவரம் வந்துட போறதே, பெரியவா பூஜையில இருக்கா, பூஜை இன்னும் முடியல. ஆனா பெரியவா இதை கவனிக்க தவறவும் இல்லை. பெரியவால டிஸ்டர்ப் ஆயிட போறதேன்னு அணுக்கு தொண்டர் பயந்துட்டே இருக்கும்போதே அணுக்கு தொண்டர் உடனே பக்கத்துல வந்து இவர்கிட்ட சொல்றார், கொஞ்சம் அமைதியா இருங்கோ, இன்னும் பூஜை முடியல, பெரியவா வந்து தரிசனத்துக்கு வந்த உடனே நான் உங்களை அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு அவரை சமாதானப்படுத்தி ஓரமா லைன்ல நிற்க வைக்கிறார். சரி, இவரும் சொல்லிட்டாரே அப்படின்னுட்டு கொஞ்சம் அமைதியா இருக்கார். இருந்தாலும் அவருக்கு அந்த பொறுமை இல்லை, காத்துன்னு இருக்கிற பொறுமை இல்லை. இந்த காலத்துல எல்லாருக்குமே அந்த பொறுமை இல்லை. இப்போ அந்த பொறுமை தான் எல்லாருக்கும் வேணும், பேஷன்ஸ். அந்த பேஷன்ஸ் இருந்ததுனாலே நாம எல்லாருமே வாழ்க்கையில ஜெயிச்சிடுவோம். அவருக்கு பொறுமை இல்லை. உடனே அவர் என்ன செய்யறார், இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அவரும் ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா சொல்ல ஆரம்பிச்சுட்டார். பெரியவா ஒரு வழியா பூஜையை முடிச்சுட்டு அந்த மத்தியானிகம் எல்லாம் பண்ணுவா இல்லையா, அந்த கிரமத்தெல்லாம் முடிச்சுட்டு தீர்த்தம் கொடுக்கறதுக்காக வந்து உட்காந்துட்டான். அந்த பக்கம் வந்து உட்காந்துனோடனே கியூ மூவ் ஆகுது. இவருக்கு இன்னும் கொஞ்சம் தாங்கலை, என்னடா அது நம்ம இன்னும் பார்க்கவே ஆரம்பிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இவர் மன ஓட்டத்தை பெரியவா கவனிச்சுட்டா தெரியும், ஏற்கனவே பார்த்துட்டா இல்லையா. உடனே அவரை கூப்பிடுறார், நீ போய் அங்க ஓரமா உட்காரு ஒரு அரை மணி, ராமநாமா சொல்லிண்டு இரு, நான் உன்னை எப்ப கூப்பிட்டு உனக்கு அனுகிரகம் கொடுக்கணுமோ கண்டிப்பா கொடுப்பேன், நீ போய் அங்க உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ராமநாமா சொல்லு அப்படிங்கிறார் அவர். பெரியவா சொல்லிட்டா, அதுக்கு மறுபேச்சு உண்டா? இவன் அந்த அன்பரோ பக்தரோ ஸோ பெரியவா சொல்லிட்டாலேன்னு போய் உக்காண்டு சாஞ்சண்டே ராம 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 ராமான்னு சொல்லிட்டு இருக்கார். கியூவில் நிற்கிறவா மற்றவாளுக்கும் ஒரு திருப்தியாச்சு. ஆஹா, இந்த முணுமுணுத்த பேர்வழிக்கும் கொஞ்சம் பெரியவா அனுகிரகம் கிடைக்க போகிறது நன்னான்னு அவளும் பேசிகிட்டே இருக்கும்போதே கொஞ்சம் தள்ளி போய் உக்காந்துட்டாருன்னா எல்லாருக்கும் திருப்தி சந்தோஷம். இவர் அந்த பக்தர் சொல்லிட்டு இருக்காரு, அவருக்கு என்ன தோன்றதுன்னா, இத்தனை பேரையும் பார்த்து பெரியவா நம்மளை எப்படி கூப்பிட்டு நமக்கு அனுகிரகம் பண்ண போறாருன்னு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே பெரியவா கூப்பிட்டுட்டா, வாங்க இங்க அப்படின்னு அடுக்க தோன்ற விட்டு கூப்பிட சொல்றார். பெரியவா சைகை காட்டுறார். இவரும் வரார். பெரியவா கேட்கறதுக்கு முன்னாடியே இவர் ஆரம்பிச்சுட்டார். பெரியவா, எனக்கு வாழ்க்கையில ஏகப்பட்ட கஷ்டம், கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், ஒரு ஒரு பிரச்சனையா தலை தூக்குறது, ஒரு பிரச்சனை அமுங்கிறதுன்னு பார்த்தா அடுத்த பிரச்சனை தலை தூக்குறது, ஒரு பிரச்சனை முடியறதுன்னு பார்த்தா அடுத்த பிரச்சனை வருது, ஆஃபீஸில் வீட்டில் எல்லாரையும் கவனிக்க முடியல, பணப்பற்றாக்குறை, கடன் வாங்க வேண்டியிருக்கு, இப்போ கடன்காரன்கள் தொல்லை, இப்படி எனக்கு வரிசையா அடுக்கி அடுக்கிண்டே இருக்கேன் நான், இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு மண்டை வெடிச்சிடும் போல இருக்கு பெரியவா அப்படின்னு அவர் சொல்லும் போதே பெரியவா கையை அமர்த்துறார். நான் இப்போ நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, போய் அரை மணி நேரம் உட்காந்து என்ன சொல்லிட்டு இருந்த, என்ன செய்ய சொன்னேன், அதையே செய், உனக்கு வாழ்க்கையில ஒரு கஷ்டமும் வராது அப்படிங்கிறா பெரியவா. அரை மணி முன்னாடி இவர் என்ன சொன்னார், அந்த பக்தர் சொல்றார், நீங்க ராமநாமா சொல்ல சொன்னேன் பெரியவா, ராமநாமா சொன்னா எனக்கு கஷ்டமெல்லாம் தீர்ந்துடுமா? ஆமா, எப்போ ராமநாமா சொல்ற இடத்துல கண்ணுக்கு தெரியாத ஒருத்தர் வருவாருன்னு சொல்லுவோமே, அது யார், அது நோக்கு தெரியுமோ அப்படின்னு கேட்கிறார். ஆ தெரியுமே, அனுமன். சரி, அனுமன் வந்தாச்சுன்னா அந்த இடத்துல யார் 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 வந்துருவா? அனுமன் எந்த யாரோட ரூபம்? சிவன். சிவன் வந்தாச்சுன்னா பார்வதி வந்துடுவா, பார்வதி வந்தாச்சுன்னா ரெண்டு குழந்தைகள் விநாயகரும் சுப்பிரமணியனும் வந்துடுவா. அப்புறம் மகாவிஷ்ணு இந்த ராம நாமத்தை கேட்கறதுக்கு வந்துடுவான். விஷ்ணு வந்தாச்சுன்னா லக்ஷ்மி வந்துடுவோம். இப்படி எல்லாருமே வந்து உன் கஷ்டத்தை தீர்க்கறதுக்காகவே வந்துடுவா. நீ ராமநாமா சொல்ல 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 உன்னோட கஷ்டங்கள் நிவர்த்தி ஆயிடும். தெரிஞ்சதோ உனக்கு? தெரியலைன்னா இத சொல்லிண்டே இரு, உனக்கு படி படி படிப்படியா எல்லாம் நிவர்த்தி ஆகும். என்ன நான் சொல்றதை செய்வியோ அப்படின்னு கேட்கிறா பெரியவா. சரி பெரியவா, இவருக்கு மட்டும் இல்ல இந்த உபதேசம், நம்ம எல்லாருக்குமே இன்னைக்கு குருவாரத்துல நேத்திக்கு இத்தனை நாளா ஸ்ரீராம நவமி அந்த பதிவெல்லாம் போட்டேன். அதை தொடர்ந்து இப்ப நான் இன்னைக்கு ஒன்று சொல்லணும்னு பார்க்குறேன். அதுவும் ராமநாமா. என்ன பாக்கியம், என்ன பாக்கியம்! இந்த மாதிரி பாக்கியம்தான் நமக்கு எப்போதும் கிடைக்கணும். பெரியவா நம்ம கூடவே இருக்காங்கிறது நமக்கு தெரியறது, புரியறது. நாம சொல்றத கேட்டுட்டே இருக்கா. ராம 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 எல்லாரும் சொல்லுவோம். ராமநவமிலேருந்தே சொல்லுங்க. ராமநாம கவுண்ட்டை கூட ஒருத்தி தன்னால என்ன முடியறதோ அவ கஷ்டத்தை நிவர்த்திக்காக கொடுத்தாலாம். அந்த மாதிரி நிவர்த்தி கஷ்டத்தை கொடுக்கறதுக்கான நம்ம கிட்ட அக்கௌண்ட் வேணும் இல்லையா? கவுண்ட் அக்கௌண்ட்டு அது நமக்கு நிச்சயம் வேணும் இந்த கலிகாலத்துல. அந்த கவுண்ட்ஸும் நமக்கு வந்து எல்லாருக்கும் எல்லா அனுகிரகமும் இந்த குருவாரத்துல கிடைக்கும். இந்த பதிவும் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.